அவர் நான் தேங்க் பண்ணிக்கிறேன் இது வந்து எல்லார் மத்தியிலும் பரபரப்பாக பேசப்பட்டு தான் இப்போ வந்து இதுக்கு வந்து காரணம் வந்து மத்திய அரசு இல்லை மாநில அரசு என்ஆர் முதலமைச்சர் கையில் தான் இருக்குது அவங்க தான் வந்து போஸ்டிங் வந்து ஒதுக்கணுமா தவிர இது மத்திய அரசு இல்லை மத்திய அரசில் வந்து முதலமைச்சராகிறதுக்கு நாங்கள் பிஜேபி எம்எல்ஏ ஆறு பேர் வந்து கையற்பட்டோம் அது மூலிமா தான் வந்து என்ஆர் முதலமைச்சர் ஆனார் ஆனால் அவர் முதலமைச்சராக வேலை மட்டும்தான் அவருடைய வேலை அதன் பிறகு அமைச்சர் இலாக்கா ஒதுக்கக்கூடியது வந்து முதலமைச்சருடைய வேலை அந்த முதலமைச்சர் வந்து இது வரைக்கும் இலாக்கா வந்து ஒதுக்காம இருக்கிறது வந்து மறந்து தக்கக்கூடியது இதற்காக என்னை பத்தி பேசுறதுக்கு வந்து நான் ரொம்ப தேங்க் பண்ணிக்கிறேன் தொடர்ச்சியா வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் அதாவது முதலமைச்சரையில இந்த மாநில அரசு இணைந்து செயல்பட்டாலும் உங்களுக்கு இலாக்கா இருக்கிறது வருத்தம் அளிச்சு இருக்குதான் சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகள் பல இடங்களில் சொல்லிட்டு இருந்தாங்க இருந்த போதும் வந்து தமிழகத்தில் இன்னைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய விஜய் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் சொல்லியிருக்காரு இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க கட்சியினுடைய நெருக்கமா இல்லை உங்க மேல தனிப்பட்ட விருப்பமா என் மேல தனிப்பட்ட விருப்பமா கூட இருக்கலாம் வந்து லாஸ்ட் டைம் ரோட் ஷோக்கு வந்து விஜய் ரொம்ப மாஸ் லீடரு அவரு மிகப்பெரிய அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு அதனால கட்டாபுரமாக அவருக்கு ஒரு ரோட் ஷோ கொடுக்கணும் இது உள்ள போய்ட்டு ஐயாயிரம் பேருக்கு மட்டும் டோக்கன் சிஸ்டில் கொடுத்தா நல்லா இருக்காது நம்ம சண்டே ஈவினிங் போல் கொடுத்துட்டோம்னா எல்லோரும் அங்கே டூரிஸ்ட்லாம் வெளியே போயிடுவாங்க அப்போ ரோடு நல்லா ஃப்ரீயாக இருக்கும் அதனால மக்கள் வழிநடுக்க வந்து அவரை பார்க்கலாம் ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் போயிட முடியுதுக்காக நான் ரொம்ப விஷயம் இப்போ வந்து ஆயிரம் பேரை வந்து அங்கே கிரவுண்டில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேரை வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க அவருக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்த பானிச்சியில் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் தான் அவர் வந்து சந்திக்க போவாங்க ஆனால் பேருந்து ஐயாயிரம் பேரோட முடக்கிட்டாங்க அது வருத்தம் அளிக்கிது ரோட் ஷோ நடத்திருந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் தான் அவரை பார்த்துருப்பாங்க மக்கள் மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க